கோயம்புத்தூர் அவிநாசி ரோடு நீலம்பூர்லேருந்து கரெக்டாக ஒரு மூன்று கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த ரெண்டு வீடும் ரெடி டு சேல்க்கு தயாராக இருக்குங்க. ஆல்மோஸ்ட் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே முடிஞ்சுது, சின்ன சின்ன ஒர்க் மட்டும் பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டு வீடுமே பார்த்தீங்கன்னா ரெண்டே முக்கால் சென்ட் லேண்ட் ஏரியா. உங்களுக்கு வந்துட்டு கிழக்கு பார்த்த மாதிரி சைட்டு, கிழக்கு பார்த்த மாதிரியே மெயின் டோர் வச்சு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. Thousand hundred square feet buildup ஏரியாவில் கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும் பிளான் பண்ணி டூ பிஹெச்கே இண்டிபெண்டன்ட் வில்லாவாக பிளான் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட் எலிவேஷன் பாருங்கள், பியூட்டிஃபுல்லாக அட்ராக்டிவாக உங்களுக்கு டார்க் அண்ட் லைட் கலர் காம்பினேஷனில் பெயிண்டிங் ஒர்க்கு, அதிலே டெக்ஸ்சர் டிசைன் பண்ணியிருக்காங்க. டாப் லைட்ஸோட பார்க்குறதுக்கு ஆல்மோஸ்ட் கலர்ஃபுல்லாகவும் எலகண்ட்டாகவும் பிளான் பண்ணியிருக்காங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய ரேம்ப் கொடுத்துருக்காங்க. போர்ட்டிகோ ஏரியா சைஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பன்னெண்டுக்கு பதினாறு சைஸில் கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய கார் நீங்கள் இங்கே தாராளமாக நிறுத்தலாங்க. ஃப்ளோரிங் பொறுத்த வரைக்கும் செக்டு பேட்டர்னில் heavy duty parking tiles lay பண்ணியிருக்காங்க. மேலே ஃபுல்லாக ஸ்பாட் லைட்ஸ் நிறையவே ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. தென் உங்களுக்கு வால் டைல்ஸ் பார்த்தீங்கன்னா செம்ம கிளாஸி லுக்கில் பிளாக் அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷனில் செராமிக் டைல்ஸ் லே பண்ணியிருக்காங்க. அப்படியே கார் பார்க்கிங்லேருந்து இந்த பக்கம் ஸ்டேர் கேஸ் கொடுத்து இந்த இடத்துல நமக்கு வாஷிங் மிஷினுக்கான ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் இங்கேயே வாஷிங் மிஷின் வந்து வச்சுக்கலாம். ஏன்னா மேலே மழை வந்தாலும் கூட உங்கள் வாஷிங் மிஷின் வரைக்கும் தண்ணி படாத அளவுக்கு சேஃபாகவும் இருக்கும். ஸோ வீட்டோட மெயின் டோர் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கிழக்கு பார்த்த மாதிரியே ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. டீ குட் டோருங்க, நல்ல ட்ரெடிஷ்னல் டிசைனில் நல்ல வுட் கார்விங் ஒர்க்கோட சூப்பராக பண்ணியிருக்காங்க. சைடில் வந்துட்டு பியூட்டிஃபுல்லாக நல்ல கலர்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி டிசைனிங் கிளாஸும் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. பதினாறுக்கு பதினாறு சைஸில் பெரிய லிவிங் ஸ்பேஸ் ஆல்மோஸ்ட் எல்லாரும் அதான் எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம். ஃபால் சீலிங் ஒர்க்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருக்காங்க. ஸ்ட்ரிப் லைட்டு, ஸ்பாட் லைட்லாம் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த சைடு இந்த ரெண்டு விண்டோக்கும் சென்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு டியூயல் கலர் காம்பினேஷனில் multimedia T V unit with showcase space. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேஸ் கேபினட்ஸ் இருக்குது ஸ்டோரேஜஸ்க்கு. அப்படியே கிச்சன் கம் டைனிங் ஏரியாவுக்கு ஹால்லேருந்து ஒரு வுட் பார்ட்டிஷன் ஒர்க் பண்ணி இந்த இடத்துலையும் வந்து நீங்கள் ஒரு இன்டோர் பிளான்ஸ் எல்லாம் வச்சுக்கிற மாதிரி ஷோகேஸ் பிளான் பண்ணியிருக்காங்க. இதுலேயும் வந்து உள்ள ஸ்டோரேஜஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஏன்னா இது சும்மா அழகுக்காக மட்டும் இல்லாமல் நீங்கள் ஏதாவது ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும் அப்படின்னா இங்கே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. கிச்சன் கம் டைனிங் ஏரியா பொறுத்த வரைக்கும் கிச்சன் ஒரு பத்துக்கு எட்டு சைஸ்லேயும் டைனிங் பத்துக்கு ஆறு சைஸ்லேயும் பிளான் பண்ணியிருக்காங்க. பியூட்டிஃபுல் மாடுலர் கிச்சனுங்க. பேஸ் கேபினெட்ஸ், அதே மாதிரி இங்கே ஒரு ஷெல்ஃப்ஸ் கொடுத்துருக்காங்க. மேலே ஓவர் ஹெட் கேபினெட், லாஃப்ட் கபோர்டு ஒர்க்குன்னு பக்காவாக செம்ம கிளாஸியான ஒரு மாடுலர் கிச்சனாக பிளான் பண்ணியிருக்காங்க. இதுவுமே பாருங்களேன், கவுண்டர் டாப்லாம் அந்த பேஸ் ஒயிட் கலரில் கொடுத்துருக்கனால ஒரு மாதிரி சூப்பராக இருக்குங்க. சிங்கெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஆல்மோஸ்ட் சின்ன சின்ன இந்த ஹார்ட்வேர் ஃபிட்டிங்ஸ் மட்டும் வந்து பேலன்ஸ் இருக்குங்க. விண்டோ பொறுத்த வரைக்கும் டைனிங் ஸ்பேஸில் ஒரு விண்டோ இருக்குது. கிச்சனில் நம்ம ஹாப் வைக்கிற இடத்துல ஒரு விண்டோவும் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கேருந்து அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்த மாதிரியே உங்களுக்கு பூஜா யூனிட்டும் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுலேயுமே உங்களுக்கு சைடில் வந்து ஷோகேஸ் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்டோரேஜஸும் இருக்குங்க கீழே.
ஸோ பெட்ரூம்னு பொறுத்த வரைக்கும் ஒரு மாஸ்டர் பெட்ரூம் பத்துக்கு பதினாறு சைஸில் கொடுத்துருக்காங்க. ஃபுல் இன்டீரியர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஃப்ளோரிங் எல்லாமே கிளாஸ் விட்ரிஃபைட் டைல்ஸ் தான். ஒரு ஷெல்ஃப் கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாக கவர் பண்ணி கீழே இது வார்ட்ரோபு, மேலே க்ளோஸ்டு லாஃப்ட் கபோர்ட் ஒர்க். இந்த பக்கம் பெரிய ட்ரெஸ்ஸிங் யூனிட்டுங்க, சூப்பராக இருக்குது. ஆல்மோஸ்ட் இவ்வளோ பெரிய ட்ரெஸ்ஸிங் யூனிட்டு மார்பிள் ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்காங்க. சைடில் ஸ்டோரேஜஸ் இருக்குது, நம்மளோட காஸ்மெட்டிக்ஸ் எல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிற மாதிரி. ரெண்டு விண்டோ டோட்டலாக ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூமோடு இருக்குது இந்த வீடு. ஸோ பாத்ரூம் பொறுத்த வரைக்கும் இது வெஸ்டர்ன் டாய்லெட் டைப் தான். பாரிவேர்லேயே உங்களுக்கு பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. வாஷ் பேஷன், க்ளாசெட், ஃபாசெட், பாத்ரூமுக்கு என்னென்ன வேணுமோ எல்லா பாத்ரூம் ஃபிட்டிங்ஸுமே ஃபிட் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூம்க்கு பக்கத்துலேயே இன்னொரு பத்துக்கு பத்து காம்பேக்ட் பெட்ரூமும் கொடுத்துருக்காங்க. பட் இதுலேயுமே பார்த்தீங்கன்னா வார்ட்ரோபு, அதுலேயே அட்டாச்சாக உங்களுக்கு ட்ரெஸ்ஸிங் யூனிட் பிளான் பண்ணியிருக்காங்க. மேலே லாஃப்ட் கபோர்ட் ஒர்க் இருக்குது. இந்த பக்கம் ஒரு புக் ஷெல்ஃப் இல்லை க்ளோஸ்டு ஷெல்ஃப், நம்ம எப்படி வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஷெல்ஃபும் உங்களுக்கு கொடுத்துட்டாங்க. இந்த பக்கம் ஒரு விண்டோ இருக்குங்க, ஸ்லைடிங் விண்டோ, தாராளமாக வெளிச்சம் இருக்கும். With attached toilet cum bathroom. Exact அந்த பெட்ரூமில் இருந்த மாதிரி காம்பேக்டான பாத்ரூமும் பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணியாச்சுங்க. வீட்டோட போர்ட்டிகோ ஏரியாவிலேருந்து அவுட்டர் ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்காங்க. வீட்டோட பிளான் பொறுத்த வரைக்கும் ரூம்ஸ் இது எல்லாமே கிரவுண்ட் ஃப்ளோரில் மட்டும்தாங்க. சின்ன சின்ன ஒர்க் எல்லாம் போயிட்டுருக்கு. இன்னும் பெயிண்டிங் ஒர்க் ஸ்லைட்லி கொஞ்சம் பெண்டிங் இருக்குது. தென் ஒயரிங் அதெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ that உள்ள அந்த பெயிண்ட் பாக்ஸு அதெல்லாம் இருக்கும். ஸோ மேலே வந்தீங்க அப்படின்னா இதுக்கு மேலே நீங்கள் பில்லர் ரைஸ் பண்ணி அடுத்த ஃப்ளோர் எடுக்கணும் அப்படின்னாலும் எடுத்துக்கலாம். துணி துவைக்கிறதுக்கான கல் அந்த லாஸ்ட்டில் கொடுத்துருக்காங்க, டேப் கொடுத்துருக்காங்க. ஸோ சின்னதாக உங்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் ரேஸ் பண்ணி இந்த இடத்துல வந்து நமக்கு நல்ல தண்ணிக்கு உப்பு தண்ணிக்கு தனித்தனியாக ஓவர் ஹெட் டேங்க்ஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. துணி துவைச்சி காய போடுறதுக்கு ஆங்கிள் செட்டு என்னென்ன வேணுமோ எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ எக்ஸாக்ட் லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் அவிநாசி ரோடு நீலாம்பூர்லேருந்து ஒரு த்ரீ அண்ட் ஹாஃப் கிலோமீட்டர்ஸ் வருதுங்க. டோட்டலாக ரெண்டு வீடு இருக்குது. செவன்ட்டி ஃபைவ் லேக்ஸ் பட்ஜெட்டில். செவன்ட்டி ஃபைவ் லேக்ஸ் பட்ஜெட்டுக்கு நமக்கு ஃபுல் இன்டீரியர்ஸ், ஃபால் சீலிங் எல்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடு பிடிச்சிருக்கு, நேரில் வந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா contact நம்பர் கொடுக்குறோம், கால் பண்ணிவிட்டு விசிட் பண்ணுங்கள்.